வணக்கம் விவசாய தோழர்களே, நான் இன்பராஜா. நான் வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் வெதரம்பட்டி அஞ்சல் சேர்ந்த ஒரு விவசாயி நான். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மல்பெரி மேலாண்மையும் அது வந்து செய்கிறதுனால என்னென்ன பயன்கள், எவ்வளோ வந்து நம்மளுக்கு லாபகரமாக இருக்குது மற்ற தொழிலை வந்து கம்பேர் பண்ணுறம்போது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போது அதிகபட்சமாக ஒரு ஒரு விவசாயம் பார்த்தோம்னா நெல், வேர்க்கடலை, பருத்தி இந்த மாதிரி போட்டுட்ருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வருஷத்துக்கு வந்து ரெண்டு போகம் தான் பண்ண முடியும். பட் இந்த மல்பெரி இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா பன்னெண்டு மாதமும் பன்னெண்டு பேட்ச் எடுக்க முடியும். அதாவது ஒரு அரசு துறையில் பணிபுரிகிறவங்க வந்து மாதம் மாதம் எப்படி வந்து வருமானம் ஈட்டுறாங்களோ அது போல் வந்து இதுலேயும் வந்து பன்னெண்டு மாதமும் பன்னெண்டு பேட்ச் எடுக்க முடியும். இது வந்து நடவு பார்த்திங்கன்னா பல இதில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம இது தோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து பத்துக்கு ரெண்டும் ஆறுக்கு ஆறும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன் இதை பண்ணுறேன் அப்படின்னா செடி வந்து ரொம்ப அடர்த்தியாக இருந்ததுன்னா சீக்கிரமாக வந்து பழுப்பு தட்டிடும். அதே மாதிரி மகசூல் வந்து குறையும். ஸோ இடைவெளி வந்து அதிகமாக இருக்கிறதுனால நல்லா காத்தோட்டமாகவும் அதிகபட்சமான வந்து இலைகள் வந்து உங்களுக்கு வந்து உற்பத்தி திறனை வந்து கூட்டும். ஸோ இதனால் வந்து லாபத்தை வந்து ஈட்டிக்க முடியும். அதே மாதிரி இப்போது அதிகபட்சமாக நம்ம இடைவெளி விடுறதுனால ஆட்களை வச்சு இந்த களை எடுக்கிறத விட இந்த டிராக்டர், இந்த மாதிரி பவர் வீடர் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து காஸ்ட் வைஸ் வந்து குறையுது. ஸோ அது வந்து பெஸ்ட்டாக இருக்கிறதுனால நான் இதை வந்து தேர்வு செஞ்சுருக்கேன். மற்றபடி இதில் நம்ம இதில் வந்து பட்டுத்துறையில் வந்து நிறைய இதுக்கு வந்து மானியம் இந்த மாதிரி நிறைய டெமோ எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. தெரியாதவங்க கூட வந்து இதை பயன்படுத்தி நிறைய கற்றுக்கலாம். இது இதோடு இல்லாமல் நான் சொன்ன மாதிரி அரசு மானியம் வந்து நடவுக்கும் மானியம் தருது. ஈவன் வந்து செட்டுக்கு கட்ட முடியாத ஆளுங்களுக்கு அதுவும் ஒரு தொகையை வந்து கொடுத்து ஊக்குவித்து அது வந்து சிறப்பாக செயல்பட உதவுறாங்க. ஸோ இது இல்லாமல் இந்த மாதிரி அடிஷ்னலாக நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாற்று நடவை, இது நாற்று நடவை வந்து நம்ம தலையெல்லாம் வெட்டிட்டு மீதி இருக்கிற குச்சியை எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி இப்போ ஆரம்பித்து இது பண்ணுறதுனால இது வந்து கூடுதல் வருவாயை வந்து ஈட்டுறதுக்கான இது வந்து வழிவகுக்குது. ஸோ மற்ற அதாவது விவசாயத்துறையில் மற்ற இதை செயல்படுறதை விட இது வந்து ரொம்ப லாபகரமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.